இந்த நூற்றி இருபது நாட்களும் எப்படி போனது?
இந்த பயணத்தில் முழு முதலாக என்ஜாய் பண்ணது நான் மட்டும்தான். சிங்களம் தெரியாது, சில ரூட் தெரியாது. திட்டம் இருக்கு, திட்டம் இருக்கு.
ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் பெம்பளை.
அடிப்பாங்க.
பயணம் வந்து நாள் கூடி இல்லாத அனுபவம் வேண்டா.
பயண செலவு எப்படி இருந்தது? நாடுகள் வந்து போட்டியில் பார்த்தீங்களா?
இருபது நாட்கள் நிறைவு.
ஃப்ளோரிங் ஸ்ரீலங்கா தலைவன் வந்துட்டான். ஐயா இல்லடி இல்லையா இல்லையா பாஸ்மதி அரிசி பிரியாணி.
நன்றி நன்றி. இந்த
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்குரிய மிருசுவில் பகுதியில் இருக்கிற மேங்கோ மேன்சன் என்ற ஒரு ஹோட்டலில் நிற்கிறோம். நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, colombo ல இருந்து வந்து எங்களுடைய நண்பர்களான அலஸ்டின் ப்ரோ, அதே மாதிரி கஜன் ப்ரோ, ஜெரின், அதே மாதிரி புவனேசன்னா எல்லாருமே வந்து இந்த ஹோட்டலில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட இவையில் வந்து நூற்றி இருபது நாள் இலங்கையை சுற்றி ஒரு பயணம் வந்து வேன் லைஃப்பில் செய்திருந்தவையில் இன்றைக்கு தான் வந்து நூற்றி இருபது நாளுக்கு பிறகு யாழ்ப்பாணம் போக பயணம். இந்த நாளை வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுறதுக்காக வந்து அங்கே விருந்து உபசாரங்கள், அதாவது ருசி சட்டியில் வந்து விருந்து உபசாரங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த ஒரு தருணத்தில் நிறைய பேர் வருவினம், நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலாம். அந்த தருணத்தில் நானும் இருக்கிறேன் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் நிற்கிற ஹோட்டல்லேயும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பார்க்குறது இருக்குது. அதையும் பார்த்துக்கொண்டு விடியப்புறம் வந்து சாப்பாடு இங்கே தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதையும் நாங்கள் பார்ப்போம். உண்மையிலுமே வந்து இந்த தருணம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது எனக்கு எனக்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா அவைகளுக்கு எப்படி இருக்குமன்றது எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ முதலாக போய் சாப்பிடுவோம். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் அலஸ்டின் ப்ரோ, அதே மாதிரி ஷான் என்ற ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்துருக்கிறார். அவரை குளிச்சு கொண்டு இருக்கிறேன். இதில் போவோம். Wait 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 wait. வணக்கம் வணக்கம் யாழ்ப்பாணம்.
வணக்கம்
போயிட்டா ஏன் போயில இவ்வளோ நேரம்? ஆ போகுது. இதில் ஒரு இருபது மாடி போட மாட்டா தலை சுற்றி விழுந்துருவோம் போல இருக்கு, அப்படி இருக்கு.
கிளாஸ் எல்லாம்
ம் ஆனால் இதெல்லாம் சிங்கப்பூரில் இப்படி இருக்கு நிறைய. சரி, ஓகே. என்ன சாப்பாடு புஃபே இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த ஹோட்டலோட ஒரு அமைப்பே வந்து சும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த ஒரு இதுக்குள்ள தான் வந்து புஃபே ரெடி பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னவேல் போய் பார்ப்போம். இன்னும் நிறைய வேலைகள், நிறைய அப்டேட்டுகள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். என்ன ட்ரோன் கொண்டு வரல, ட்ரோன் கொண்டு தான் இந்த ஹோட்டல் அழகு உங்களுக்கு வடிவாக காட்டியிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு பெரிய ஹோல்லே வந்து ஒரு ஃபங்க்ஷனை நடத்தக்கூடிய மாதிரி அவ்வளோதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. புஃபேல என்ன இருக்க போகுது? சரி, இதில் இப்போ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் புட்டு, வேறு என்ன இருக்குது? இடியப்பம்.
வாரம் அப்படி லைனில் போக போகிறோம் போக போகிறோம்.
லைனில் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். சொதி, புட்டும் சொதியும் இருந்தாலே காணுமே சாப்பிட்றதுக்கு. இது பார்த்தீங்கன்னா சொதி. ஓகே, வடிவா ஊத்துங்கோ வடிவா ஊத்துங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு, உண்மையிலுமே பருப்பு எல்லா விதமான உணவுகளுக்கும் வந்து பொருந்தும்.
ஆ நம்மளோட ஃபேவரட் சம்பல்.
அடுத்த சம்பல், அங்கால வந்து சிக்கன் கறியை வந்து வச்சிருக்கணும். ஒருடைய நாங்களும் போடுவோம். சரி, இப்போ இதில் பாருங்க, நான் போட்டது புட்டொண்டு, இடியப்பம் உண்டு, சம்பல், அதே மாதிரி சிக்கன். இதால் ரெண்டு நண்பர்களும் வந்து சம்பவத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பசி தாங்காத ஜீவங்கள்ன்றா இவையல் ரெண்டு பேர் தான்.
சாப்பிடணும் படிவா ஹெல்த்தியா.
காலாம நேரத்துக்கு வந்து சாப்பிடணும். அதில் கஜன் ப்ரோவும் வந்து இப்போ போட்டுட்டு வந்தாச்சு. ம் ஆளுக்கு இப்போ கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் லைட்டான காய்ச்சல். சரி, ஒரு ஆனந்த காய்ச்சல், வா யாழ்ப்பாணம் போகிறோமே அப்படின்னு. சரி, இப்போ இதில் நாங்கள் சாப்பிட்டு வரோம். சரி, இப்போ சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து நல்லா இருந்தது. அதோட நண்பர்களோடு நான் சொல்லியிருப்பேன் அவர்களுடைய பயண அனுபவங்கள் எப்படி இருந்ததுன்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் மட்டும். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் வந்து எங்களுடைய நண்பர் கஜன் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இந்த நூற்றி இருபது நாட்களும் எப்படி போனது?
நல்லா போனது ப்ரோ. வித்தியாசமான ஒரு அனுபவம். ஆ ஓ!
நிறைய அனுபவங்களை பெற்று தந்திருக்கும். மனிதர்களாக இருந்தாலும் சரி, இடங்களாக இருந்தாலும் சரி, புது புது அனுபவங்களாக இருந்திருக்கும். இந்த பயணத்தில் பிடிச்ச தருணம் என்ன?
பிடிச்ச தருணம்னு சொன்னா, ஒவ்வொரு ஒரு நாட்களும் வித்தியாசமா இருந்தது. புது புது ஆட்கள சந்திச்சது.
ம்
அன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. ஸ்கூபா டைவிங் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
Scuba diving.
ம்.
ஓகே. கசப்பான அனுபவங்கள்டா ஒரு பயணத்தில்
கசப்பான அனுபவம்ண்டா, ஒரு நாள் நுளம்பு கடி. இங்க வாங்க, இவருக்கு தெரியும். ஒரு நாள் நுளம்பு கடி, நித்திரை இல்ல, மழை.
நுழம்பு கடி.
அது ஒரு கசப்பான அனுபவம்.
ரைட், அனுபவம்.
மற்றபடி ஒரு
சரி, இந்த பயணத்தால் நீங்கள் அடைஞ்ச நன்மை என்ன?
நன்மைன்னு சொன்னா, கணக்க பேர சம்பாதிச்சிருக்கிறேன். இப்ப ஒவ்வொரு ஒரு ஊர்கள்லயும் வந்துட்டு முதல்ல நண்பர்கள் இருந்தாலும், இப்ப வந்துட்டு ஷான் அப்படி புது புது நண்பர்கள் கணக்கு பேர் கிடைச்சிருக்கினம்.
ம் ம் ம்
அ பலாங்கொடையில ஒரு அண்ணா, வசீர் அண்ணா, அப்படி ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல குமார் அண்ணா, பதுளையில அப்படி சொல்லி கொண்டு போனா அவர்ட்ட ஒருத்தர்ட்ட பேரை மிஸ் பண்ணிடுவேன். கணக்கு பேரை சம்பாதிச்சிருக்கேன்.
ம் கணக்க பேர் இருக்கு. சரி, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இந்த பயணத்தில் வந்து அழகாக இருக்கும். சில விஷயங்கள் வந்து அனுபவங்களை தந்திருக்கும்.
ம்.
சில விஷயங்கள் வந்து என்னடா இதுன்ற மாதிரியும் இருந்திருக்கும். அதை தவிர்த்து இப்போ பயண செலவுகள்னு பார்க்க போய்க்கல என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு?
செலவுகள் வந்துட்டு என்னன்னு பார்க்க போனா, இப்ப ரூம் எடுக்கிறது இல்ல.
ம் ம் குறைவு.
மற்ற நேரங்கள்ல இப்ப வாகனம் செலவான் வாகனத்துக்கு ஒரு பிழை வந்தா செலவு கூடுமே தவிர, மற்றபடி நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு தான் செலவு.
ம்
இப்ப ஸ்கூபா டைவிங் ஆக்டிவிட்டி செய்றதுக்கு நாங்க முதல்லயே பிளான் பண்ணி வச்சிருந்த நாங்கள்.
ஆ
அந்த ஒன்று ரெண்டு ஆக்டிவிட்டீஸ் மட்டும் நாங்க ஸ்கிப் பண்ண வேண்டியதா போயிட்டு இருந்தது.
ம் லட்சமான பஞ்சி ஜம்பிங்.
லக்ஸபானாவில வந்துட்டு இந்த அ கயிறை பிடிச்சு மேலே ஏறுறது, ஹெலிகாப்டர், பஞ்சி ஜம்பிங் இப்படியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்.
ம் சரி, இந்த பயணம் வந்து உங்களுக்கு திருப்தியாக இருந்ததா?
திருப்தியா இருந்தது.
திருப்தியாக இருந்தது.
ம்.
நீங்கள் ஒரு நோக்கத்தில் சுற்றுலாத்துறையை பயன்படுத்துகிற ஒரு இதில் வழிகிட்ட நீங்கள் அது சிறப்பாக நடந்ததா?
சிறப்பா நடந்தது.
நடந்தது. நன்றி. சரி, இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து எங்களுடைய அடுத்த நண்பர் போனேஸ் அண்ணாவை வந்து கூப்பிடுவோம்.
வாங்க, கேட்டுல வாங்க.
கேட்டுவாங்க, வாங்க வாங்க. அடுத்தது ரைட், வாருங்கள் வாருங்கள்.
அப்பா,
ரைட்,
ஒரே ஒரு கசப்பான விஷயம் தான், நாரி பிடிச்சிட்றா.
சரியா? சரி சரி, இப்போ போன சண்ணா வந்துட்டார். இவரை பற்றி அறிமுகம் வந்து தேவையில்லை. இந்த பயணம் வந்து எப்படி இருந்தது?
இந்த பயணத்தில் முழு முதலாக என்ஜாய் பண்ணது நான் மட்டும்தான்டா.
அண்ணன் நான் வந்து தனிக்கரையாக அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணினவர். அதை தவிர்த்து இந்த பயணத்தில் இருந்த கசப்பான அனுபவங்கள் அப்படின்னா
கசப்பான அனுபவங்கள் வந்து போகும் தானே இடைக்கிட.
வந்து போகும் நண்பர்கள் ரெண்டா வரும், பயணம் ரெண்டா வரும்.
ஒரு நாலு பேர் பயணிக்க அதில் ஒரு முரண்பாடுகள் வரும், கசப்புகள் வரும், அதெல்லாம் சமாளித்து போகிறது தான்.
ம் ஆனால் அதே நிறைய அனுபவங்களை உங்களுக்கு பெற்று தந்திருக்கு.
அது நல்ல
ம் சரி, அப்போ இந்த சுற்றுலா பயணம் நூற்றி இருபது நாள் போனதில் உங்களுக்கு பிடிச்ச தருணம்?
பிடிச்ச தருணம் என்ன, சில ஆக்டிவிட்டி செய்ய எங்கே எங்கே கித்தல்களை வேற லெவல்.
கித்தல்களை கித்தல்களை பிடிச்சது. ம் ஆ
அதே மற்ற இது எங்கே என்ன சர்ஃபிங் போனாங்க, அதுவும் சூப்பர்டா.
சர்ஃபிங் சர்ஃபிங் போனது ஓகே. ஆ சர்ஃபிங் எல்லாம் உண்மையிலே நானே அதில் அந்த இதுல எல்லாம்
ஆனால் நீ நீங்களாம் ஏறி இருக்க மாட்டேன் சர்ஃபிங் போட்டில்.
அதை தவிர்த்து என்ன கேட்கலாம், இந்த பயணத்தின் மூலம் சரி அவையிலோட வந்து எதிர்ச்சியாக வந்து இணைஞ்சனுங்கள் அவையில் அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு எப்படியான ஒரு உணர்வு ஏற்பட்டது? இப்போ பார்க்குற ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய ஆதரவு தந்தது, அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, அவையில் மற்ற எல்லாரும் எதிர்பார்த்து தான். இப்போ அவங்களுக்கு சிங்களம் தெரியாது, சில ரூட் தெரியாது.
ஆ
கணவர் எதிர்பார்த்தவர் இப்படி ஒரு பொடியன் போனால் நல்ல உண்டு.
நல்ல
அது சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சது அவங்களுக்கு நல்ல.
அமைஞ்சது. ஏன்னா நான் கூடிய உதாரணத்துக்கு சொன்னேன் நான், ஏன்னா புவனேஸ்வர் நான் போகிறது வாகனம் பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஆ
இவன் நீ சும்மா சொன்ன, நீ இவனை போய் கூட்டிகிட்டு போக வேண்டாம், அது அப்படியே நடந்து போச்சு.
ஆ அதான் சரி. இப்போ புவனேஸ்வரன்டா இன்னொரு பிம்பத்தில் ஆட்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
புவனேசன்டா ஓகே, அவன் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சபடியன் எதுவும் செய்வான் ஜாலியாக, என்ன கொஞ்சம் குழப்படியும் செய்வான்.
ஆ ஜாலியாக செய்வான், பண்டு வந்து நிறையவே இருக்கும். சரி, சந்தோஷம் உங்களோட காய்ச்சது.
நன்றி.
இந்த பயணத்தை பற்றி உங்களை பயணத்தில் நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஆதரவு தந்திருப்பேன், அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவையோட சப்போர்ட் இருக்க வரைக்கும் நாங்கள் இன்னும் மேலும் வளருவோம்டா. ஆ திட்டம் இருக்குது, திட்டம் இருக்குது, திட்டம்.
இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கா? திட்டம் இருக்கு. எப்போ கல்யாணம்?
கல்யாணம் நேற்று வர நான் அடுத்து ஃபோன் அடிச்சு கேட்டேன், தமிழ் லண்டனில் ஒரு பொம்பளை பார்க்குறேன், ஓகேவா சரி நான் பாருங்க வாரேன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன்.
ஆனால் இது தொடர்பான இப்போ விஷயங்களை நாங்கள் பெம்பளை கதைகளோடு நிறைய பேர் அதை கேலி பண்ணுறதோ அப்படின்னு யோசிப்போம். அது அப்படியே பெம்பளாவே போயிடும்.
அது கேள்வி பம்பளை தான் போயிடும்.
ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் பெம்பளாயிரும்
அது ஆரம்பம் தான் சீரியஸ், கொஞ்சம் இறுதியில் பார்த்தா அது பம்பல்.
பெம்பளாயிரும். சரி, இது எப்படி இருக்க வைக்கல. நன்றி உங்களுக்கு. முதலாவது பயணம் வந்து சிறப்பாக அமைஞ்சது.
ஓகே நன்றி.
இன்றைக்கு என்ன எதிர்பார்க்குறேன்? பிரியாணி.
பிரியாணி முதல் பிரியாணி மாதிரி இருக்கான்னு எதிர்பார்க்குறேன் முதல்ல, அதை போய் பார்க்குறேன் முதல்ல.
சரி, எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட வந்து இப்போ வெளிக்கிட்டு கொண்டிருக்கணும். அதை தவிர்த்து எங்களுடைய ரெண்டு நண்பர்களை வந்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க வேறட்டு வேலை.
இன்டர்வியூ எடுக்கிறேன். தம்பி வாங்க
சரி, இப்போ அடுத்ததாக எங்களுடைய நண்பர் ஜெரின், இந்த பயணம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ம்.
சரி, இந்த பயணத்தில் இருந்த நல்ல அனுபவங்கள் என்ன, கெட்ட அனுபவங்கள் என்ன?
நிறைய இடம் பார்த்தேன் நான்.
இடம் பார்த்தீங்க, ஓகே. கெட்ட அனுபவங்கள் என்று முதல்ல போய் போனே சொன்னேன் தாராளமாக சொல்லினோம்.
போனேன் அண்ணா.
அதே மாதிரி இப்போ நீங்கள் போயிருப்பீங்க, நிறைய இடங்கள் போயிருப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இடம்
ட்ரிங்கோ.
ட்ரிங்கோ. என்னதுக்கா?
நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது.
நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ஓகே, பிடிக்காத இடம் அப்படின்னா
சொன்னால் அடிப்பாங்களே ஏரியாக்காரர்.
சொன்னாடி. அதோட முக்கியமான ஒரு கேள்வி வந்து இவர்கிட்ட கேட்டே ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புவனேஸ்வரனாவை எப்படி சமாளிச்சிங்க?
போன சொன்னா வந்து அவளை சமாளிக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லை.
ஆ
அவர்கிட்ட அவர்கிட்ட போக்கில் விட்டா சரி.
அவர் அவர்கிட்ட பார்க்கல விட்டது.
அவரை பிடிச்சி வச்சா தான் பிரச்சனை.
அதான்.
நாங்கள் அவரை பிடிச்சி வைக்கிறதில்ல.
சரி, இந்த நூற்றி இருபது நாளுக்கு பிறகு வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தை பார்க்க போகிறது உங்களுக்கு எப்படி இருக்காது அனுபவம்?
நான் வந்து யாழ்ப்பாணம் இல்லை தானே, அப்போ எனக்கு அது பெருசாக இதாண்டே இல்லை.
ஆ, புதுக்குடியிருப்பு பெருசாக தோட்டையில் தோட்டையில் வீட்டை போயிட்டு வர்றதால ஓகே, என்ன ஃப்ரீயாக இருக்குது யாழ்ப்பாணம்.
வீட்டை போய் வீட்டை போயிட்டு இருந்தானே ஓகே. எனக்கு நான் நோமல் நான் இப்போ யாழ்ப்பாணத்தை புதுக்குடி வந்து யாழ்ப்பாணம் போகிறேன், அவ்வளோதான் நான்.
ம் சரி, இதுக்கு பிறகு தான் நாங்கள் முக்கியமான ஒரு ஆளோட கதைக்க போகிறோம். எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் ஒரு வந்திருக்க கெட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வாங்க வாங்க, நன்றி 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 தலைவர் என்ட்ரி.
இல்ல இல்ல அப்படி ஒரு ஒன்று ஒழுங்காம அப்படி சொல்லக்கூடாது. ஒரே ஒரு தலைவர் தான், அவர் மட்டும் தான்.
ஆ ஆ இது அடுத்த வரி கிடக்கு.
சரி சொல்லுங்க.
சரி, இந்த பயணம் வந்து எல்லாருமே வந்து இணைஞ்சு கொண்டவை. ஆனால் இவர் தான் வந்து அந்த பயணத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணவர்.
இல்லை இல்லை, இந்த பயணம் வந்து ரெண்டு பேரும் நானும் கஜனும் சேர்ந்து தான் வந்து இந்த பயணம் வந்து திட்டமிட்டு அதுக்கான இதுகள் எல்லாமே வந்து நாலு மாதம் கிட்டத்தட்ட ரெடி பண்ணி நடந்தது.
ஆ ஆ ம் சரி, இந்த பயணம் ஆரம்பிக்கல ஒரு எண்ணம் ஒன்று இருந்திருக்கும், ஈஸியாக கொண்டு போகலாம் என்ன மாதிரி இருக்கும்.
ஆ
அதில் எப்படி பயணம் என்னென்ன இன்னல்களை வந்து எதிர்நோக்கினீங்க?
உண்மையிலே இந்த பயணம் வந்து நாள் கூடிட்டு ஃபீல் பண்ணினாங்க.
ஆ
க கணக்க நாள் வந்துட்டு போன முறை முப்பத்தி ஆறு நாளில் முடிஞ்சபடியாக வந்து அது டப்பு டப்புன்னு ஓடி இருக்கோம். போன முறை வீடியோ பார்த்தோம்னா நாங்கள் இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போய்க்க வந்து ஒரு மூணு நாள் நின்று செய்கிற விஷயங்களை ஒரு நாள்லேயே போன முறையெல்லாம் ஓடி இருக்கிறோம்.
ம்
ஆனால் இந்த முறை நிதானமாக ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் பயணித்தாலும் அங்கே உள்ளே இருக்கிற கணக்கு விஷயங்கள் வந்து அவன் இந்த ஆக்களோட புழங்கி அந்த அனுபவங்களை வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது.
ம் ம் சரி, இப்போ இந்த பயணத்தில் வந்து நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு மறக்க இல்லாத அனுபவம் வேண்டா?
மறக்க இல்லாத அனுபவம்டா போனேசன் அந்த பர்த்டே போன ஒரு இது நிகழ்வில் எதிர்ச்சியாக வந்த சம்பவங்கள் நல்லா இருந்தது.
போனஸ் நாடு ம்
கணக்கு கணக்கு நண்பர்களை சகரிச்சிருக்கிறோம், கணக்கு பேரை சந்திச்சிருக்கிறோம்.
அது
மற்ற இட வாகனம் ஆனால் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்தது.
அப்போ வானம் என்ற ரீதிக்குள்ள வந்து வானம் என்ன செய்தது? அதான்.
இடைக்கிடையில் மக்கள் தந்தது. அது சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம், பெரிய பிரச்சனைகள் வரையில சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம்.
ம்
ஆனால் இடங்கள் வரைக்கும் வந்து நீங்கள் எக்கச்சக்க இடங்கள்ல இலங்கையில் வந்து போயிருக்கிறீங்க, சுற்றி பார்த்துருக்கிறீங்க, பைக்கில் போயிருக்கிறீங்க.
ம்
அந்த மூலை முடுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் வந்து விட்டுட்டோம் இந்த முறை.
விட்டுட்டேங்க.
ஆனால் கணக்கு அனுபவங்கள் வந்து பெரு
ஏன்னா அதுகள் வந்து பைக்கில் தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட வாகனங்கள் வந்து பாதுகாப்புன்ற ஒரு ரீதியில் வந்து நாங்கள் அதை கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். சரி, அப்போ இதில் ஒரு கசப்பான தருணங்கள் இல்லை மறக்க வேண்டிய தருணங்கள் அப்படின்னா?
கசப்பான தருணங்கள் வந்து நான் என்னென்னு சொல்ல, இப்போ நண்பர்கள் நாலு பேர் ஒரேடியாக போய்க்க ஒரு ஒரு ச சந்த முரண்பாடுகள் இல்லை, ஒரு சலிப்பு சலிப்பு மாதிரி சில வேளை வந்திருக்கலாம்.
போய்க்கல முரண்பாடுகள் வரும், கருத்து வேறுபாடு. ம்
அதுகளை வந்து மறக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம்.
ம்
அதுகள் என்னென்னு சொல்கிறோம், நூற்றி இருபது நாலுண்டைக்கு நாங்களே யோசிக்கலை.
ம்
ஆனால் சாத்தியமாக இருக்குது. ச
ஏன்னா டீம் ஒரு டீமை வச்சு பதினோரு பேர் ஒரு டீமை வச்சு ஒரு நாற்பது நிமிஷம் கேம் விளையாடுறதே கஷ்டம். ஆனால் இவர் இவ்வளோ நாலு பேரையும் வச்சு, நாலு பேருன்னு சொல்லக்கூடாது, இடையில நிறைய பேரெல்லாம் இணைஞ்சவில் அவ்வளோ பேரையும் வச்சு நிறைய கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் நண்பர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் அதான் அதை தான் சொன்னான். அப்படி வந்தாலுமே சிறப்பான ஒரு முறையில் நூற்றி இருபது நாள் வந்து இந்த பயணத்தை வந்து செய்து முடித்திருக்காரு எங்களுடைய அலஸ்டின் ப்ரோ. அதே மாதிரி பிடிச்ச ஒரு இடம் இலங்கையில் இது வரைக்கும் போனதில்லை, இந்த இருபத்தஞ்சு மாவட்டங்கள் போயிருந்தீங்க.
லிப்டன் சீட் நல்லா இருந்தது போய்க்க.
லிப்டன் சீட்
லிப்டன் சீட் போய்க்க அது லிப்டன் சீட்டுக்கு போமாட்டோம் இருந்த நாங்கள் இவர் வந்து ஏற்றிட்டு அடுத்த நாள் ஏழு மணி அவங்க கூட ராசாதியை கொண்டு அதுக்காண்டியே நாங்கள் போனாங்க.
ராசாத்தியை கொண்டு வாங்க அப்படி.
ஆனால் போகிற வீதி கடினமாக இருந்தாலும் வந்து அதுண்ட இதுகள் எல்லாம் வந்து சூப்பராக இருந்தது.
ம் ம் சரி, அப்போ இது எல்லார்ட்டையும் ஒரு டைமே கேட்காத ஒரு கேள்வி வந்து இவர்கிட்ட கேட்க போகிறேன்.
எஸ்டேட்லேருந்து நல்லா இருந்தது.
இந்த பயண செலவு எப்படி இருந்தது?
பயண செலவுகள் வந்து நானும் எல்லாரும் பகிர்ந்தபடியாக வந்து ஓகே, அதை நானும் கயனும் வந்து பகிர்ந்தது. அப்போ அந்தபடியாக வந்து ஓகே தான் இருந்தது.
ம்
எங்களுக்கு பெரிய செலவுண்டு கூடுதலாக நாங்கள் பயணிக்க வந்து ரூம் தான் பெரிய செலவாக இருக்குது.
ம்
மற்றபடி சாப்பாடும் டீசலுக்கும் தான் எங்களுக்கு இந்த முறை செலவுகள் வந்தது.
ம்
ஆனால் அதுக்கான கணக்குகள் நாங்கள் பெருசாக வைக்கல.
ஆனால் ஓகே தான் இருந்தது. ஆகலம் இருக்க வேண்டிய ஓகே தான் இருந்தது. ரெண்டு பேர் பகிர்ந்து கொண்டபடியே ஓகே இருந்தது.
ம் சரி. அப்போ இந்த நூற்றி இருபது நாளுக்கு பிறகு இந்த வாகனத்தை என்ன செய்ய போகிறீங்க? பயன்படுத்துவீங்களா இல்லை?
இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கேட்டு வந்துக்கிறாரா? இந்த வாகனம் கட்டாயம் பயன்படுத்துவோம். இந்த வாகனத்தில் எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம். இது இப்படியே தான் இருக்கும். இந்த அனுபவத்தை யாராவது பெற போறீங்கன்னா வந்து இதே வாகனத்தில் நாங்கள் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
உதாரணத்துக்கு நானே ஒரு நாள் எடுத்துகிட்டு போக தான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். ம் சரி. இப்படி இருக்கைகளை வந்து இந்த காஸ்டியூம் வந்து வித்தியாசமாக இருக்கு. என்னதுக்கா அப்படி?
இது ப்ரோ நான் எந்த வீடியோ பார்க்குறாங்களே தெரிஞ்சிருக்கும். ஒரு மூன்று சோடி கொடுப்பேன் வச்சு திரும்ப திரும்ப போட்டிருப்பேன்.
ஆ அந்த மூணு சோறு உடுப்பண்டைக்கு நிறைய பேர் அந்த டிஷர்ட்டுகள் தொடர்பான கருத்துக்கள் வந்து அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரி, டிஷர்ட்டுக்கு என்னடா கருத்து? உண்மையாகவே ஒரு ஒரு அஞ்சாறு நாள் பயணம் பண்ணிக்க நல்ல உடுப்பு கொண்டு போகலாம், அதில் தோச்சி செய்யலாம்.
ஆ
இப்படி பெரிய பயணம் போய்க்க வந்து ஒரு ரெண்டு மூணு உடுப்பு காணும். ஏன்னா வந்து உடுப்பை நாங்கள் மெயின் பண்ணி போயில தானே எங்களோட பயணம் ப பயணம் போகிறது.
ம்
அப்போ டப்புன்னு தோச்சி டப்புன்னு
அதோட உண்மையான பிரச்சனை வந்து தலைவருக்கு சைஸ் கண்டுபிடிக்கிறது டிஷர்ட்டு.
அது சரி.
அந்த ஒரு சிக்கல் வந்து இருந்தா தெரியும்.
இந்த டிஷர்ட் இது இது எடுத்துறாங்க. இது போட மட்டும் கலரு அதுதான் உள்ளுக்குள்ள ஒரு டிஷர்ட் போட்டிருக்கேன்.
பட்டன் கலர் பார்த்தீங்களாண்டா உள்ள கொஞ்சம் யாழ்ப்பாணம்லாம் அடிச்சு இந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
யாழ் யாழ்ப்பாணம்
நான் ஒரு ஸ்பெஷலான ஆள் அங்கே இருக்கு இருக்கணும். அவையில பார்க்க போகிறதுக்காக தான் தலைவர் இப்படி வெளிக்கிட்டு.
இல்லை, யாழ்ப்பாணத்தில் எல்லாரையும் உறவுகளை பார்க்குறாங்க.
ஆ சரி.
சந்தோஷமான தருணங்களுக்கு போகிறோம்.
அந்த நூற்றி இருபது நாளுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தை பார்க்க போகிறது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையிலே சந்தோஷம். வவுனியா வரவே எங்களுக்கு அந்த எங்களோட ஊருக்கு வந்த மாதிரி ஒரு இதாக இருந்தது.
ம்
அதே மாதிரி யாழ்ப்பாணம் போகிறோம்டா சொல்லி ஆகணும், சொந்த ஊருக்கு போகிறதுன்றாலே.
இந்த நூற்றி இருபது நாளில் நீங்கள் குடும்பத்தை மிஸ் பண்ணல?
இப்போ என்ன சொல்கிறது, இப்போ தொடர்பாடல் கருவிகள் எல்லாமே இருக்குதானே. அது அந்த நேரம் வந்து இடைக்கிடை
ம் ஏன்னா சுமாராக நாங்கள் ஒரு முப்பது நாள் ட்ரிப் போனாலே எங்களுக்கு எப்படா வீட்டை போக வேண்டிய மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் அந்த நூற்றி இருபத்தி நாலு நூற்றி இருபது நாள் நாலு மாதம் நாலு மாதம் நாலு மாதம் வந்து ஆனால் இன்னும் ஒரு வகையில் வந்து இவையில் ட்ரிப்பை முடிக்கிறேன் எனக்கு சந்தோஷம்.
ஓ நாலு மாதம் அடிச்சு
ஏன்னா நான் வந்து யாழ்ப்பாணம் வேண்டி போய் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளோ நாளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் யாழ்ப்பாணம் போனோம் ஒரே ரெண்டு நாள் அப்படி தான் நூற்றி இருபது நாளில் நூ ஒரு நாள் ரெண்டு நாள் போயிருப்பேன் அப்படி தான் இருந்தது.
இனி நாங்கள் இல்லாட்டி நீங்கள் யாழ்ப்பாணத்தில் தங்கக்கூடிய மாதிரி கணக்க கணக்க விஷயங்கள் வந்து சுற்றுலா ச
நிறைய விஷயங்கள் நாங்கள் யூடியூப்புக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ம்
அதோட இந்த மதிய விருந்து என்ன செய்திருக்கீங்க?
ஆ மதிய விருந்து பிரியாணி விருந்து ஒன்று வைக்கிற மாதிரி பிளான். அந்த ஐடியா வந்து ஒரு அண்ணா தான் சொன்னவர்.
ஆ
அவர் பேர் குறிப்பிட வேண்டாம் வேண்டவர்.
ஆ
அந்த அண்ணா எங்களை சந்திச்சவர், ஏர்போர்ட்லேருந்து நேரடியாக வந்து சந்திச்சவர். தம்பி இப்படி இவ்வளவு செய்திருக்கிறீங்க, நாங்கள் அதை ஒரு பெருசாக விஷயமா நினைக்கல, செய்திருக்கிறீங்க, கட்டாய நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்க கொண்டவர்.
ம்
அதுக்காண்டி இன்றைக்கு ஒரு விருந்துண்டு, இன்றைக்கு ஒரு பிரியாணி விருந்துண்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
விருந்துண்டு இன்னைக்கு ஒரு பிடி அப்படின்ற மாதிரி. ம் சரி, ஓகே. நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொண்டு இருப்பீங்கள். நிறைய விஷயங்கள் வந்து அண்ணா அண்ணாண்டு சொல்கிற பாருங்க, தலைவர் தலைவர் வந்து சொல்லியிருப்பார்.
இல்லை இல்லை,
இப்போ இதில் இருந்து அடுத்து என்ன பிளான்? நாங்கள் வெளிக்கிறோம் யாழ்ப்பாணம் போய் முதலாவது நல்லூர் கோயில் போகிறோம்.
இதுல இருந்து அப்படி யாழ்ப்பாணம் போவோம் போவோம் அங்கே நண்பர்கள் நிப்பினோம் எல்லாரையும் எங்கள் போயிட்டு அதுக்கு பிறகு போய் விருந்த பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் நண்பர்கள் இருக்கிறோம். ம் நன்றி நன்றி.
ஜெசிக்கு முதலாக நன்றியை சொல்லணும். அவரும் வந்து இந்த இதில் வந்து இடையில வந்தவர்.
ம்
நிற்கலாம் போயிட்டு அவன் இந்த நண்பர்கள் வந்தபடியா
ஏன்னா மற்ற நண்பர்கள் வந்து இணைஞ்சிருப்பீங்கன்னா அவங்களுக்கு குடும்ப சூழல், சில தொழில் பிரச்சனைகள் அப்படின்றதால வந்து ம்
மற்ற வவுனியாவில இருந்து இந்த இதுக்காண்டி பங்கு பெறணும்னு ஒரு குடும்பஸ்தனா இருந்து கொண்டு எங்களோட வந்திருக்கிறாருண்டா அது
இதைத்தான் இவையில் அடிக்கடி சுற்றி காட்டுற விஷயங்கள். இவையில் கல்யாணம் கட்டின அப்புறம் நான் அந்த தருணத்தை நான் பதிவு செய்வேன்.
சரி
சரி, சந்தோஷம். இப்போ இதுலேருந்து வெளிக்கிடுவோம் யாழ்ப்பாணத்தை நோக்கி.
திரைக்க விடுவோமா?
இணைஞ்சு கொள்வோம்.
பயணம் சிறப்பு வாழ்த்துக்கள்.
கோவிந்தா கோவிந்தா.
அங்கால வந்து ப்ரோ வணக்கம். எல்லாரும் வந்து பின்னால் இருந்து கொண்டு போகிறோம். தலைவர் தான்.
இங்க இங்க வர
சரி, இப்போ சாவகச்சேரியில் போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட நண்பர்கள் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நண்பர்கள் வந்து கோல் அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
நான் மச்சான் நாங்க போவோம் பாரு. இவங்க யூடியூப் எல்லாம் மேல வரட்டும்.
நல்லூரில் நிற்கிறோம் அப்படின்னு அவசர அவசரமாக போய் கொண்டு
நான் முன்னுக்கு போய் இறங்கி நிற்போம். ஓ அந்த
ஹலோ டியூட்,
நான் இடம்பெயர்ந்து வர வேண்டாம்.
ஹலோ.
சரி, நல்லூர் அடிக்கு வந்தாச்சு. சரி, இப்போ வந்தாச்சு. அதே மாதிரி நண்பர்கள் எல்லாம் வந்து காய்ச்சி கொண்டிருக்கணும். உண்மையில வந்து ஒரு அற்புதமான தருணங்கள். நிறைய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். மற்றாக்கள் அங்கே வரும் பிரியாணி ஏற்பாடு பண்ணியிருக்கிற இடத்துக்கு. இப்போ நண்பர்களுக்கான பொன்னாடைகளை வந்து உசாந்த் அண்ணா வந்து போட்டு கொண்டிருக்கார்.
கஜனண்ணா கஜனண்ணா புவனேசண்ணா
டேய் இவன் சரி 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 சரி
அண்ணா செய்கிறதெல்லாம் அரசியலுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு.
நீ போடா,
நாளை மச்சான் கேட்டா தெரியும், காசு செலவழிச்சு போடணும் இல்ல.
நீ போ நீ போ நீ போ நீ போ
இவங்க என்ன பொடிகளுக்கு போட்டு விட்டா நாளைக்கு நம்மளுக்கே போட்டு விடுவாங்க.
போடா
ஓகே,
நீ
அடுத்த போன சன்னா ஜெரினுக்கு வந்து பொன்னாடைகள் வந்து போர்க்கப்படுகிறது.
நன்றி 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 அண்ணா.
என்ன வேற இருந்தாலும்
சரி, இப்போ இவர்களுக்கு வந்து அன்பு பரிசு வந்து தனுஷ் ப்ரோவும் அதே மாதிரி கஜி ப்ரோவும் வந்து கொடுத்து
ரொம்ப பெருசு.
அடுத்து அடுத்தது ஹெலி டோர்னமெண்ட் தந்துருக்காங்க.
அடுத்த ஹெலிலாம் சுத்துறது.
வெளியில உலகம் ஃபுல்லா சுத்துவாங்க. அதுலயும் சோலர் பூட்டணும்ன்றதுக்காண்டி தான் இது.
அதான் இவ்வளோ நாள் இருந்திருக்கு இதை வண்டி பூட்டையில் பார்த்தீங்களா? இவ்வளோ நாள் இருந்திருக்கு இது வண்டி பூட்டையில் தானே சோலரில் வந்து இயங்குறது. நல்லூருக்கு முன் நல்லூருக்கு முன்பு ஓட்டினா ஹெலிகாப்டர் அப்படிதான் இருக்கு.
கையில் ரெடி.
இப்போ தேங்காய் வந்து உடைக்க போயினோம். இதில் பார்த்தீங்கன்னா ராசாத்திக்கு முன்னுக்கு உண்மையில வந்து ஒரு நல்ல விஷயம்.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது இந்த வேன்.
விலை விலகை விலகை
கடைக்கு ஒரு அடிச்சுக்கலாம் பக்கத்துல கேட்டு போடுங்க.
இப்படியே போய் சுத்தி வாங்க.
வானத்தை சுற்றி வந்து உடைச்சு விடுங்க. ஆ,
உங்களுக்கு பிறகு நாங்க கொண்டே தாலி கட்ட வைக்க போறோம்.
இதே ஒரு கற்பூரம் கொளுத்தி
அப்படி இவ்வளவு தூரம் எங்களை கூட்டி கொண்டு போய் உருப்படியா கொண்டு வந்து சேர்த்த ராசாத்திக்கு
இதில் ஒரு தேங்காய், அங்கால ஒரு தேங்காய். எங்களுடைய தமிழர் பாரம்பரியத்தோட வந்து ஒரு பின்னி பிணைஞ்ச விஷயம். ரைட். அரோஹரா
அரோரா.
என்ன போது
அரோஹரா, நல்ல போஸ்,
ஏன் உடனே சொல்ல நீ என்ன என்ன வைக்கிற அவ்வளவு கோவத்தை
நல்ல விஷயம்.
நூற்றி இருபது நாளுக்கு முன்னால ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு நாங்கள் இலங்கையில இருக்க இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் சென்று எங்களுடைய வேன் வீட்டில் வந்து பயணத்தை மேற்கொண்டு நூற்றி இருபது நாட்கள் நிறைவாக ஒரு வெற்றி பயணமா எல்லா இடமும் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ், மறைந்திருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் வந்து காட்டிட்டு இன்றைக்கு வெற்றிகரமாக வந்து யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் திரும்பி இருக்கிறோம். இலங்கையின் எல்லா பாகங்களுக்கும் போய் வரைக்கும் வந்து பல அனுபவங்கள் வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட எக்கச்சக்க வெளிநாட்டவர்கள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கை வந்து எழுபது சதவீதம் வந்து சுற்றுலாத்துறை வருமானம் தான் வந்து கொண்டிருக்கு. அது மாதிரி பல பகுதிகளை வந்து நாங்கள் போயிருப்போம். ஆனால் யாழ்ப்பாணத்துல சுற்றுலாத்துறை வந்து இன்னுமே வந்து வளர்ச்சி அடைய செய்யணும். அதுக்கான நடவடிக்கைகள் வந்து அரசாங்கம் வந்து எடுக்க வேண்டும் என்றதை வந்து நானுமே வந்து சொல்லிக்கொள்றேன். பல பல இடங்கள்ல வந்து அதை நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. வேற பகுதிகளில் சின்ன ஒரு விஷயம் ஒரு பயணிகளை கவரக்கூடிய விஷயம் இருந்தாலும் வந்து அது ஒரு சுற்றுலா மையமா வந்து அவைகளை அறிவிச்சு அதுக்கான பணிகளை வந்து மேற்கொள்ளினோம். ஆனால் வடமாகாணத்துல அப்படியான பெரிய பணிகள் வந்து மேற்கொள்ளப்படலை என்று உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட யுத்தம் காரணமா வந்து புலம்பெயர் தமிழர்கள் எக்கச்சக்க பேர் வந்து இலங்கையை விட்டு வெளி நாடுகள்ல எல்லா நாடுகளையும் நிற்கிறீங்க. அவைகளுக்கு வந்து திரும்பவும் இலங்கைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. ஆஹ் அதுக்கு நாங்கள் இலங்கை பூராகவும் பயணிச்சு எங்களுடைய அனுபவம், நாங்கள் தமிழர் பகுதி வடபகுதியிலிருந்து போய்க்க வந்து எங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வரும், அதை நாங்கள் எப்படி ஃபேஸ் மூவ் பண்ணி நாங்கள்ன்றதை வந்து ஒரு காணொலி வாயிலாக வந்து எடுத்து அதை ஒரு டாக்குமெண்ட்ரியா கொடுக்கணுமன்ற ஒரு நோக்கத்துக்காகவும் வந்து போயிருந்த நாங்கள். வாங்க இலங்கைக்கு வாங்க, சுதந்திரமா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வடமாகாணத்துல கணக்கு விஷயங்கள் வந்து செய்ய வேண்டும்ன்றதை நான் இந்த நேரத்துல வந்து வலியுறுத்தி கொள்றேன். சுற்றுலா சம்பந்தமான விஷயங்களை ஊக்குவிக்க வந்து வெளிநாடுகள்ல இருந்து எக்கச்சக்க பேர் வந்து எங்களோட பகுதிகளில் இருக்கிற விஷயங்களையும் வந்து வெளியிடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறா இருக்கும் என்றதை வந்து இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்றேன். இந்த பயணத்துக்கு உறுதுணையா இருந்த எல்லாருக்கும் இந்த நேரத்துல வந்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்றேன்.
சரி, இப்போ யாழ்ப்பாணத்தின் முக்கிய புள்ளி மகிழ்ராஜ்.
என்ன பெரிய கம்பரா
இப்பெல்லாம் மெலிசல் இவன் சின்னனா வந்துட்டான்.
இல்ல, ஆளுட சைஸோட மாதிரி கேமரா வச்சுட்டு தான் இருக்கு. வேலையை போயிட்டு கதைப்புருவார்கள் பாத்தீங்களா?
ஓமன்
என்ன உங்களோட நண்பரை மிஸ் பண்ணலையா? நண்பரோட colombo ல என்ன மாதிரி
அவர் colombo ல அவர் பாவம், அவர் அவர் ஒவ்வொரு இடமா திரியிறார், பொறாமப்படக்கூடாது.
இந்த தனுஷ் ஒரு படத்துல சொல்லுவா, இது என்னடா கோழி டேஸ் மாதிரி இருக்குன்னு.
சங்கர ப்ரோட செட் தான் இதில் அடிக்குது. சரி, நாங்கள் இப்போ கதைச்சு கதைச்சு இயலாது. ஆ, இப்போதான் யோசிச்சேன். ஆ, பசிக்குது பிரியாணி. ஆ, என்ன பிரியாணி நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்.
ஓம் ஓட பண்ணிட்டாங்களா சூடாறிடும்.
சரியான டைமுக்கு ஆள் வந்து இறங்கி இருக்கு.
வந்துருங்க,
எங்களுக்கு என்ன முக்கியம்?
அதான் அதான் முக்கியம், சோறு.
சோறு தான் முக்கியம்.
சோறு தான் முக்கியம். சரி, இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ருசி சட்டிக்கு போகிறோம். அங்கே தான் வந்து அந்த பிரியாணி எல்லாருக்குமே வந்து கொடுக்கறதுக்காக ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். உண்மையிலே வந்து ஒரு வித்தியாசமான உணவாக இருந்தது. நிறைய ஆதரவு வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் செ உறவுகளுக்கு வந்து கிடைக்குது. நல்ல விஷயம். ராசாத்தியில் ஏறி பிரியாணி கடைக்கு போயிடும்.
பசி வந்துட்டுடா.
பசி, அதான் நல்ல கிளைமேட், நல்ல பசி வந்துட்டு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாடா ருசி சட்டி இதில் பார்த்தீங்கன்னாடா தெரியும் நண்பருடைய ஹோட்டல். இங்கே தான் வந்து பிரியாணி பாட்டி எல்லாரும் வந்தாச்சு. இதுக்கு பிறகு வந்து நீங்கள் பார்க்குறது வந்து என்னென்னா Osmo C Osmo Action five எண்டையில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று நடந்துட்டு கீழே விழுந்ததால் வந்து கங்க்ராச்சுலேஷன், நூற்றி இருபது டேஸ் எக்ஸ்ப்ளோரிங் ஸ்ரீலங்கா, வாழ்த்துக்கள். சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த ஒரு நாச்சார் வீட்டுக்குள்ள வந்து சாப்பிட போகிறோம். தலைவன் வந்துட்டான். தலைவனுக்கு பக்கத்துலாம் இருக்கணும். நாங்கள்
அண்ணா இது என்னன்னு சரியா சொல்லுங்க.
என்ன அது தண்ணி ஒழுகி கீழால போகிறதுக்கு?
கீழே போறதுக்கே நெஞ்சால பாதை விட்டுருக்கிறேன்.
அதுவும் சரிதான். பொறுங்க பாப்போம்.
இது ஒரு தொட்டி அண்ணா.
தொட்டியா?
அங்க அது போட்ட விட்டு மழை வந்தா அதை அடைச்சி போட்டு குளிக்கலாம்.
சரி சரி, உங்களை மாதிரி ஆக்களோட செய்கிறாங்க பிரச்சனை தான்.
இப்படி மாடுகள் சில பேர் விழுந்துட்டு கடையில
வாங்க சாப்பிடுவோம் முதலாவது. சரி, வந்த உடனே வந்து தலைவர்கள் வந்து பரிமாற இலைகளை எல்லாம் வைக்கிறாங்க. நாங்கள் இருந்துட்டோம்.
ஐயோ ஐயோ
ஐயா இல்லடி இலையா இலையா
கொஞ்சம் பார்த்து நல்ல வடிவான சைஸா எந்த வாங்க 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 வாங்க.
வடிவான சைஸ், அழகு மலிவு வடிவு.
நன்றி நன்றி. தலைவாழையில வடக்கு வச்சு வடக்கு வச்சு பார்க்கணும்.
அந்த வேலையை கொடு, இந்த வேலையை கொடுங்க.
ஆ சரியாக தான் வச்சிருக்கோம். வலக்கை. ஓகே.
இதை கொடு, இதை கொடு.
அது பரவாயில்ல,
காணாது காணாது அது
அது எலும்பு வைக்கிறதுக்கு.
வேலு.
அண்ணா பிரியாணி பிரியாணி அண்ணா நேரமா வயிறு புகை வயிறு.
அண்ணா அந்த பிரியாணியை கொண்டு வாண்ணே. ஓ ஓகே சரி. இப்போ வந்து பிரியாணியில் வந்து கஜம் ப்ரோ, அதே மாதிரி அலஸ்டின் ப்ரோ, புவனேஸ்வரன் இல்லை நாலு பேரும் சேர்ந்து பங்கிட்டு கொண்டு வரணும். முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து பிரியாணி வச்சுட்டு திடீரென்று மயில்ராஜ் கவலையாச்சு. என்ன முட்டை ஒன்று இல்லை,
கோழி பிரியாணிக்கு முட்டை இல்லாட்டி
ஆ வருது வருது வருது.
முட்டையில் ஆ வருது வருது முட்டை வருது. அப்பாடா இப்போ மஞ்சள் வருதோ.
மஞ்சள் இல்லாம இருக்குது.
பொரிச்ச முட்டை, அவிச்சு பொரிச்ச முட்டை.
அலசினா முட்டையை கொடுங்க.
பிரியாணி போடுறாங்கல்ல ஸ்லோவாக இருக்கேன். என்ன
கொஞ்சம் பயணம் நாங்கள் களைப்பு தானே, களைப்பு தானே.
எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதால
ரெண்டுலையும் பச்சடி என்ன?
இது எந்த எந்த ஏரியாவுக்கு வந்து
அதுல கொஞ்சம் கூட வச்சு சாப்பிடுவோம்.
எங்கடா பாபு முட்டை முட்டை மயில்ராஜ் ரெண்டு, மயில்ராஜ் ரெண்டு, ரெண்டு மயில்ராஜ் ரெண்டு வைங்க.
அன்புள்ள அண்ணா அதரேக்க நன்றி நன்றி.
எங்களுக்கு ரெண்டு முட்டை,
யாரால் இந்த முட்டை தான் நெஞ்ச வச்சு கிடக்கு.
ரெண்டு வச்சாச்சு, ரெண்டு வச்சாச்சு.
எங்களுக்கு ரெண்டு முட்டை.
பண்ணக்கூடாது.
தயிர் பச்சடி. இதுக்கு என்ன பேர்? தக்காளி தோக்கா, கத்தரிக்காய் தோத்துக்கு.
தக்காளி
இது என்ன புதுசா இருக்கு? சரி சாப்பிட்டு பாப்போம்.
இதுதான் அந்த பானை வச்சு
தெரிஞ்சாங்க.
ஆ என்னது இதுக்கு என்ன பேர்?
என்னது அல்வா,
அல்வா
பிரெட் அல்வா.
Bread halwa. Bread halwa.
கேட்டு வாங்க. ரெண்டு முட்டையா சாந்தனாக்க என்ன சொன்னது?
அது கோழியோட வந்த முட்டை.
பொன்னாடை போத்துனதுக்காக ரெண்டு வீடு ரெண்டு முட்டை. கயம் புரோட்டா. இதுக்கு பிறகு தனி வீடியோ எடுக்கணும். உங்களை பிரியா பிரியாணி போட்ட அனுபவம் எப்படி இருந்தாட்டு. சிக்கன் தேடி எடுக்கிறதே கஷ்டமா இருக்கு.
நல்ல மனுஷன் அப்ப எங்களுக்கு மட்டும் கூட வைப்பார்.
ம் உங்களுக்கு இல்லையா? என்ன சொல்றா?
இதான் நல்லிணக்கம் பண்றது.
அவனுக்கு என்ன ரெண்டாவது
அது என்ன உனக்கு? அதுங்களுக்கு டீலிங், அது அதுங்க டீலிங் எங்களுக்கு.
ஆ டீலிங்க என்ன டீலிங்?
ரைட் ஓகே. பாஸ்மதி அரிசி பிரியாணி. இந்த சிக்கன் குமார காணையில்
எலும்பு எலும்புடா எலும்புடா
மாறு மாறு.
முட்டை முதலாகட்டே போகுது.
எல்லாரும் சாப்பிட்றாங்களே, பார்க்க பசிக்குது.
ரைட் ஓகே நன்றி.
சின்ன கோழியா?
அதான் ரெண்டு சின்ன கோழி.
சின்ன
கடைக்க கூடாது, சந்தோஷமா
எசினா கோழி குஞ்சு வச்சுட்டீங்கள.
ஆ அதான் ரெண்டு கோழி குஞ்சு காலை வச்சுட்டு போயிட்டாரு. மயில்ராஜுக்கு எப்படியும் பத்து கரண்டி வைங்க அதில், அப்போ சரியா இருக்கும். சரி அப்படி எல்லாரும் வந்து இப்போ சாப்பிட வலிக்கணும். நாங்கள் அந்த சம்பவத்தை செய்வோம். கோழி சோடாலாம் தருவீங்களா இதோட?
இந்த கோழியை சாப்பிட்டு வா.
பிரியாணி எப்படி இருக்கும்?
சாப்பிடவே இல்லை.
சாப்பிடவே இல்லையா? பெரிய அரசியல் அரசியல் பிரமுகர்கள் சாப்பாடு போகிற கொடுத்து வச்சிருக்கோம். அதான் அதான் உசாந்த நடையால சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
இது நியூஸ் வேற வேற தான்
நீ காணும் மச்சான், எனக்கு வேற ஒருத்தருமே
சரி, நாங்களெல்லாம் இப்போ சாப்பிட்டு முடிஞ்சது. பிரியாணி நல்லா இருந்தது. அதே மாதிரி இதில் புதுசாக வந்திருக்கிற அண்ணாக்களுக்கு வந்து அலஸ்டின் ப்ரோ வந்து பரிமாறி கொண்டிருக்கார். அதே மாதிரி சாப்பிட்டு முடித்த நண்பர்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கணும். அதே பாரு, என்ன வேறு அஞ்சு மூட்டை சாப்பிட்ட உணர்வு உங்களுக்கு எப்படி இருந்தது?
பதைக்கிறாங்க,
கதைக்கல
கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
காயம்புறாக்கள் என்ன சாப்பிடல. இதில் அப்படியே வந்து வட்டமா மாநாடா சதுர மாநாடு நடக்குது. சரி, இப்போ வந்து கேக் வெட்ட போய் நம்ம இந்த ட்ரிப் முடிச்சதுக்காக
நீங்க போகல நூற்றி இருபது நாள் இருபது நாள் பயணம் நாலு பேர் நின்று
நூற்றி இருபது நாள் பயண முடிவு. Happy birthday Alastin bro.
அவ வேறு வர மாட்டாங்க.
நீங்க தான் நீங்க தான் உள்ள வாங்க. Birthday to you, happy birthday.
எல்லாரும் எல்லாரும்
நானும் கேட்கிறேன் நானும் கேட்கிறேன்.
எல்லாரும். நன்றி நன்றி
Come on come on come on.
வந்த எல்லாருக்குமே நன்றி.
யாரா கேக்க சாப்பிடுறது?
ஆதரவு வந்த எல்லாருக்குமே நன்றி.
அப்ப யாருக்கு
பிரியாணி தந்த அலஸ்டின் ப்ரோ கேங்குக்கு நன்றி.
சாப்பிடுறா?
அமைச்சு தந்த ருசி சட்டிக்கு, இந்த ஈவெண்ட் இந்த ஈவெண்ட் சிறப்பா நடத்தி தந்த ருசி சட்டிக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
கூடாது.
சிவனம்மன் வீதிக்கு அருகாமையில ருசி சட்டி நாட வேண்டிய ஒரு இடம்.
கேக் செய்யணுமா? கேக் செய்யணுமா?
எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது.
வந்த எல்லாருக்கும் நன்றியா, சந்தோஷம்.
ஆ
சாப்பாடு உங்களுக்கு நன்றி. சட்டியில செய்தா நல்லா இருக்கும்.
சரி, சாப்பிட்டாச்சு. உண்மையிலுமே வந்து நல்லா இருந்தது. இந்த தருணத்தில் எல்லாருக்குமே நன்றி. பிரியாணி தந்த டீம் எங்களோட நண்பர்களாக இருந்தாலும் நன்றி. இந்த வீடியோவையும் முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்மோக்கு என்ன சம்பவம் மாதிரி எல்லாம் பொருங்க திருத்த கொடுத்துருக்கு. இந்த காணொலியை வந்து இந்த வேனை காட்டி அப்படியே முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.